ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த இவி ஆதார் கார்டு இணைக்கிறது இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். இது வந்து இலவச சர்வீஸ்க்கு இணைக்கணுமா நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. கட்டாயம் வீட்டு சர்வீஸ், இலவச சர்வீஸ், மானியம் எது எது இருக்கோ அது எல்லாத்துக்குமே இணைக்கணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இபி மீட்டர் வந்து நிறைய பேருக்கு வந்து அதிகமாக ஓடிட்டு இருக்குது, இல்லை இபி மீட்டர் பழுதடைஞ்சிருச்சு, இல்லை இபி மீட்டர் ஓடிட்டு இருக்குதுன்றதை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி இபி ஆஃபீஸ்லேருந்து ரெஸ்பாண்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா, இனிமேல் உங்களுக்கு தனியார் ஆய்வகங்கள் மூலியமாக உங்களுடைய இபி மீட்ரு அதிகமாக ஓடுதுன்னா பரிசோதித்து அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை கொண்டு வந்து நீங்கள் இபி அலுவலகத்தில் கொடுத்தீங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு புது மீட்டர் மாற்றிடுவாங்க. ஸோ இதுக்கான அறிவிப்பை தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பில் சொல்லியிருக்கிறது என்னன்னா, தனியார் ஆய்வகத்தில் நீங்கள் போயிட்டு, அதாவது நிறைய காரணங்களுக்காக இவி மீட்டர் ஓடலாம். ஒரு சில நேரங்களில் வந்து டெக்னிக்கல் ஃபால்ட் எதனாச்சும் இபி சைடில் இருந்து வரலாம். அப்படி இல்லைன்னா வந்து மீட்ரு டெக்னிக்கலாக ஃபால்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் ப்ரைவேட்டாக நீங்கள் போயிட்டு பண்ணலாம். ஏன்னா இதில் ஆய்வக வசதி வந்து மின்வாரிய சைடு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால பண்ண முடியலை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்குது. ஸோ அதனால் பண்ண முடியாது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நிறைய விதமான முன்னெடுப்புகள் முன்னெடுத்துருக்குறாங்க. இது வந்து மக்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்களுடைய பகுதியிலேயே அந்த ஆய்வகங்கள் இருந்துச்சுன்னா கொடுத்து நீங்கள் ஈஸியாக டெஸ்ட் ரிப்போர்ட் வாங்கி கொண்டு போயிட்டு வெறும் அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை கொடுப்பதன் மூலியமாக உங்களுடைய மின் இணைப்பில் இருக்கிற மின் மீட்டரை வந்து இலவசமாக மாற்றிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது பற்றின தகவல்கள் எதுவும் தேவைப்படுதுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். நன்றி.